சொல்லக விளக்கது சோதியாவது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயவே. இந்த தேவாரத்தை சொல்லி நீங்கள் விளக்கு ஏற்றணும். 95 95 5 5 இப்போ 30 வயசு ஆகுதா? பழனியப்பன் 9 10 15 16 2 18 8 1 9. கல்யாணத்துக்கு நீங்கள் இவர் டேட்டுக்கு முருகர் வரார். 9 வருது. 9 செவ்வாய்க்குரியது. செவ்வாய்க்குரியவர் முருகர். அந்த முருகருக்கு செவ்வாய்க்கிழமை தோறும் நீங்கள் செவ்வரளி ஒரு முழம் சாத்தி 3 நெய் தீபம் போட்டு உங்கள் பையனுடைய ஜாதக ஜெராக்ஸை பாதத்தில் வச்சு 12 செவ்வாய்க்கிழமை அர்ச்சனை பண்ணணும். பேர் நட்சத்திரம் சொல்லி திருமண பிராப்தின்னு சொல்லி அர்ச்சனை பண்ணணும். அர்ச்சகர்கிட்ட சொல்லிட்டீங்கன்னா செஞ்சு தருவாங்க. கல்யாணம் வரணும்னு சொன்னீங்கன்னா அதுக்குள்ள மந்திரங்களை சொல்லி செய்து தருவாங்க. ஜாதக ஜெராக்ஸை பாதத்தில் வச்சு கும்பிடுங்க. முருகரை 12 சுற்று சுற்றுங்க. 12 செவ்வாய்க்கிழமைன்னு நான் சொல்கிறேன். ஆனால் நீங்கள் செய்ய செய்யவே திருமணம் கூடி வரும். நீங்கள் 12 செவ்வாய்க்கிழமைன்னு நினைப்பீங்க. 5-6 செவ்வாய்க்கிழமை செய்யலே அதுக்குள்ளே தகவல் வந்துடும். தவறாமல் செய்யுங்க. மனசில் நம்பிக்கையோடு செய்யுங்க. சஷ்டி கவசம் போட்டு கேளுங்க. உங்கள் வீட்டு வரவேற்பறையில் வள்ளி தெய்வானையோடைய இருக்கிற முருகர் படம் மாட்டுங்க, நல்லது. நன்றி.
பொன்னார் மேனியனே புலித்தோலை அரை கசைத்து மின்னார் செஞ்சடை மேல் மிளிர் கொன்றை அணிந்தவனே மன்னே மாமணியே மழபாடியுள் மாணிக்கமே அன்னே உன்னையெல்லாம் இனி யாரை நினைக்கே நீ பொன்னார் மேனியனே. சாம்பார் ஜாதகத்து இதுலேயும் இந்த சமையல் குறிப்பையும் சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. சாம்பார் வந்து ருசியாக இருக்கிறதுக்கு நீங்கள் கடலைப்பருப்பு, கொத்தமல்லி, ஒரு 10 சிகப்பு மிளகாய், ஒரு துண்டு பெருங்காயம், கருவேப்பிலை ஒரு குத்து வறுத்து மிக்சியில் பொடியாக திரித்து வச்சுக்கோங்க. சாம்பார் நல்லா கொதிக்கும்போது அந்த பொடியை உலகான அள்ளி போட்டு கலக்கி நீங்கள்.